Welcome to Nakshatra Creation. இன்றைக்கி நம்ம வீட்லேயே தொன்னை பிரியாணி எவ்வளோ சிம்பிளாக சூப்பராக டேஸ்ட்டாக செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு நான் அதுக்காக ஒரு அரை கிலோ அளவுக்கு மட்டனை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதில் மிளகாத்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், நான் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து காரம் எந்த அளவுக்கு தேவையோ அது. நான் மட்டன் கொஞ்சமாக செய் அது கூட தயிர், கெட்டியான தயிர் நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். அதில் கொஞ்சமாக உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் மேரினேட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இது ஒரு ஹாஃப் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம மட்டனை வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மட்டன் வந்து மேரினேட் ஆன அப்புறமா நம்ம ஒரு மட்டன் எடுத்துட்டு அது கூட ஒரு உங்களுக்கு வந்து இந்த மட்டன் நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ஏழு எட்டு விசிலை விட்டு எடுத்துடலாம். இது வந்து வெந்து வந்துடும். அதுக்குள்ளே நம்ம வந்து சின்னதாக மசாலா ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அது பிரிஞ்சாயில், ஏலக்காய், லவங்கம் இது எல்லாமே சேர்த்து நம்ம வந்து வறுத்துக்கலாம். அது கூட கொத்தமல்லி தழையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதில் நான் காரத்துக்காக மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து சேர்த்து போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி மூணு பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். நல்லா ஆறின உடனே கொஞ்சமாக இஞ்சி, ஒரு பத்து பதினஞ்சு அளவுக்கு பூண்டு எடுத்து நல்லா அதையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அது கூட நெய்யும் சேர்த்து நல்லா ரெண்டும் காஞ்சி வந்த உடனே ஒரே ஒரு பட்டை, லவங்கம் ஒன்று, ஏலக்காய் இந்த மூணையும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா காஞ்ச உடனே நம்ம வெங்காயத்தை நீள வாக்கில் நல்லா ஸ்லேஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் நான் வந்து சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு பொன்னிறமாக ஆன உடனே நான் இதில் ஒரு ரெண்டே ரெண்டு ச மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப் ஃப்ரை பண்ணி எடுத்தோடனே நமக்கு நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதையும் நல்லா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்த மட்டனையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மட்டன் வெந்ததுன்னா அந்த தண்ணியும் சேர்த்து நமக்கு எந்த அளவுக்கு அரிசி, நான் வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை டம்ளர் அரிசி ஊற வச்சுருந்தேன். நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் தான் ஊற வச்சுருக்கேன். அதையும் தண்ணி என் ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இது ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. இது ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது, அதையும் சேர்த்துட்டு நான் அதோட அதுக்கப்புறம் அரிசியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. நீங்கள் வந்து விசிலே போடாமல் ஹை ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷமும் ச ஸ்லிம் சிம்மில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷமும் வச்சு எடுத்திங்கன்னா அவ்வளோதான், கம கம கமன்னு தொ தொன்னை பிரியாணி ரெடி ஆகிடும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.